வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று தரிசிக்க வந்து இருப்பது மதுரை மாவட்டம் ஒத்தக்கடையை அடுத்த திருமோகூரில் அமைந்துள்ள அருள்மிகு காளமேகப்பெருமாள் திருக்கோவிலுக்கு ஆகும். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் இது 92வது திவ்ய சேத்திரம் ஆகும். அன்பு நேயர்களே, வாருங்கள், நாம் இப்போது இந்த திருக்கோவிலின் வரலாற்றையும் பல்வேறு சிறப்புகளையும் தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. வீடியோவை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மறக்காம என்னுடைய யூடியூப் சேனல் ஆகிய வாமனனின் கால் போன போக்கிலேவிற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இத்திருக்கோவிலின் மூலவர் காளமேக பெருமாள் ஆவார். உற்சவர் திருமோகூர் ஆப்தன் என்று அழைக்கப்படுகிறார். தாயார் மோகனவல்லி தாயார் ஆவார். இத்திருக்கோவிலானது 2000 ஆண்டுகளுக்கும் மேல் பழமையானது. இத்திருக்கோவிலை பற்றி தமிழ் சங்க இலக்கியங்களான அகநானூறு, பதிற்றுப்பத்து, மதுரை காஞ்சி மற்றும் தமிழின் ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றான சிலப்பதிகாரம் ஆகியவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம்மாழ்வார் மற்றும் திருமங்கையாழ்வார் ஆகியோர் இத்திருக்கோவிலில் குடிகொண்டுள்ள காளமேக பெருமாளை தங்களுடைய தமிழ் பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளனர். நம்மாழ்வார் தம்முடைய திருவாய்மொழி பாசுரத்தில் தாள தாமரை தடமணி வயல் திருமோகூர் நாளும் மேவி நன்கமர்ந்து நின்றசுரரை தகர்க்கும் தோளும் நான்குடைச் சுரிகுழல் கமலக்கண் கனிவாய் காளமேகத்தையன்றி மற்றொன்றிலம் கதியே என்று இத்தலத்து பெருமாளை பற்றி பாடுகிறார். இந்த பாடலின் பொருள் யாதெனில், வயல்களாலே சூழப்பட்டு தாமரைகள் நிறைந்த தடாகங்களை அலங்காரமாக கொண்ட சிறப்பு வாய்ந்த திருமோகூரிலே அசுரர்களை அழிக்கும் சர்வ வல்லமை வாய்ந்த நான்கு திருத்தோள்களையுடையவனாய் செந்தாமரை போன்ற திருக்கண்களுடன் கனிந்த திருப்பவள திருவாயையுடையவனுமான சுருண்ட திருக்குழல் கற்றையையுடைய அற்புதமான காளமேக பெருமாளை அன்றி எனக்கு வேறு கதி இல்லை என்பதாகும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ திருமோகூர் அருள்மிகு காளமேக பெருமாள் திருக்கோவிலோட என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் நம் அனைவரையும் வரவேற்கிறது. இவ்விடத்திற்கு ஏன் திருமோகூர் என்ற பெயர் வந்தது என்பதற்கு 2 புராண வரலாறுகள் உள்ளது. முதல் வரலாறு யாதெனில், முன்னொரு காலத்தில் பஸ்மாசுரன் என்ற அசுரன் சிவனை நோக்கி கடுந்தவம் புரிந்தான். தான் யாருடைய தலையை தொட்டாலும் அந்த நபர் சாம்பலாகிவிட வேண்டும் என்ற வரத்தை அவன் சிவனிடம் இருந்து பெற்றான்.
தான் பெற்ற வரத்தை சோதிக்க விரும்பிய பஸ்மாசுரன் சிவனின் தலையையே தொட முயன்றான். அதனால் திகைத்து போன சிவபெருமான் மகாவிஷ்ணுவின் உதவியை நாடினார். அப்போது மகாவிஷ்ணு ஒரு அழகிய பெண்ணைப் போல் மோகினி உருவெடுத்து பஸ்மாசுரன் முன் நடனமாடினார். தன் நடனத்தால் பஸ்மாசுரனை கவர்ந்து அவனது கையால் அவன் தலையையே தொடும்படி செய்தார் மகாவிஷ்ணு. அதனால் பஸ்மாசுரன் இறந்து போனான். மகாவிஷ்ணு இந்த தலத்தில் மோகினி உருவெடுத்ததால் இந்த இடம் புராண காலத்தில் மோகனச்சேத்திரம் என்றும் தற்போது திருமோகூர் என்றும் அழைக்கப்படலாயிற்று. மற்றொரு வரலாறு யாதெனில், பாற்கடலை கடைந்து எடுத்த அமுதத்தை பங்கிட்டுக் கொள்வதில் தேவர்கள் மற்றும் அசுரர்களுக்கிடையே சர்ச்சை உண்டானது. தங்களுக்கு உதவும்படி தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் வேண்டினர். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற பெருமாள் மோகினி வேடத்தில் வந்தார். அசுரர்கள் அவரது அழகில் மயங்கியிருந்த வேளையில் தேவர்களுக்கு அவர் அமுதத்தை பரிமாறினார். இதனால் பலம் பெற்ற தேவர்கள் அசுரர்களை வென்றனர். பின்னர் துவாபர யுகத்தில் புலஸ்திய முனிவர் பெருமாளின் மோகினி வடிவத்தை தரிசிக்க தவமிருந்து வேண்டிக் கொள்ள அவருக்கு கூர்ம அவதாரத்தின் போது தான் எடுத்த மோகினி உருவத்தை இத்தலத்தில் காட்டி அருளினாராம் மகாவிஷ்ணு. எனவே தான் இத்தலம் திருமோகூர் என்ற பெயர் பெற்றது. மக்களே, ஸ்ரீ காளமேகப்பெருமாள் சன்னதிக்கு எதிரே பெரிய திருவடி என்றழைக்கப்படும் கருடாழ்வாருக்கு சிலை உள்ளது. ஸ்ரீ கருடாழ்வார் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரசோதயாத். இங்கு மன்மதன் மற்றும் ரதிதேவியின் சிற்பங்கள் தூணில் வடித்து வைக்கப்பட்டுள்ளது. திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் மன்மதன் மற்றும் ரதிதேவிக்கு மஞ்சள் பூசி வழிபட்டு வந்தால் விரைவில் அவர்களுக்கு திருமண வரம் கைகூடப் பெறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை ஆகும். பக்தர்களே வாருங்கள், நாம் இப்போது உள்ளே சென்று அருள்மிகு காளமேக பெருமாளை தரிசனம் செய்வோம். காளமேகம் என்றால் கருமையான மழையை தரும் மேகம் என்று பொருள். பக்தர்களின் வேண்டுகோளுக்கு தாமதிக்காமல் அருளை மலை போல் பொழியும் தெய்வம் என்பதால் இவருக்கு இந்த பெயர். கருவறையில் தேவியர் இருவருடன் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார் ஸ்ரீ காளமேக பெருமாள். மேலிரு கரங்கள் சங்கு சக்கரம் ஏந்தி இருக்க, கீழ் வலக்கரத்தால் தனது பாதார விந்தத்தை சுட்டிக்காட்டி என்னை சரணடைவோருக்கு நற்கதி அளிப்பேன் என்று பகவான் அருளும் அந்த அற்புத திருக்கோலத்தை காண கண்கோடி வேண்டும். இங்குள்ள உற்சவருக்கு திருமோகூர் ஆப்தன் என்று பெயர். ஆப்தன் என்றால் நண்பன் என்று பொருள். தெய்வம் என்ற நிலையிலிருந்து நண்பனாய் நம் வேண்டுகோளுக்கு செவி சாய்த்து நமது இறுதி காலத்திற்கு பிறகும் நம்மோடு வழித்துணையாய் வரும் பெருமாள் என்பதால் இவர் ஆப்தன் என்றும் வழித்துணை பெருமாள் என்றும் பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படுகிறார். அழகர் கோவில் கள்ளழகரையும் திருமோகூர் காளமேகப் பெருமாளையும் இணைத்து சீராரும் மாலிருஞ்சோலை திருமோகூர் என்று திருமங்கையாழ்வார் பாடியுள்ளார்.
ஆன்மீக அன்பர்களே, நாம காளமேக பெருமாளையும் திருமோகூர் ஆப்தனையும் தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததா போய் மோகனவல்லி தாயாரை சேவிக்கலாம் வாங்க. மோகனவல்லி தாயார் சன்னதிக்கு போற வழியில பல்வேறு ஆழ்வார்களின் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இங்கு மோகனவல்லி தாயார் சன்னதியை விட்டு வெளியே வருவதில்லை. இந்த கோவிலில் பெருமாள் மட்டுமே வீதியுலா காண்கிறார். உற்சவ காலங்களில் பெருமாளுடன் ஆண்டாள் நாச்சியார் உலா வருகிறார். வைகாசி மாத உற்சவத்தின் 8ஆம் திருநாளில் காளமேக பெருமாள் இங்கு மோகினி அவதாரத்தில் காட்சி தருகிறார். மாசி மகத்தன்று ஒத்தக்கடை நரசிம்மர் ஆலயத்துக்கும் இந்த பெருமாள் எழுந்தருள்வது வழக்கம். அங்கு அவருக்கு மோகினி வடிவில் அலங்காரம் செய்து சடை பின்னி எண்ணெய் தடவி தைலக்காப்பு செய்கின்றனர். அன்று நள்ளிரவில் சுவாமி கருட வாகனத்தில் எழுந்தருளி கஜேந்திரனுக்கு மோட்சம் அளிக்கும் வைபவம் நடக்கும். பெருமாள் கோவில்களில் பொதுவாக வில்வம் பயன்படுத்துவதில்லை. இருப்பினும் இத்தலத்தில் வில்வமே தலவிருட்சமாக இருப்பது சிறப்பு. இங்கு மோகனவல்லி தாயாருக்கும் வில்வ இலையால் அர்ச்சனை செய்யப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நாம் போய் தரிசனம் பண்ண போகிறது ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சன்னதி ஆகும். இங்கு எழுந்தருளியிருக்கும் சக்கரத்தாழ்வார் மிகவும் சக்தி வாய்ந்தவர். 16 திருக்கரங்கள், அவற்றில் ஆயுதங்கள் ஏந்தி காணப்பட்டாலும் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு கருணையுடன் வரங்களை வாரி தருகிறார் இந்த சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாழ்வாரின் மூலவர் சிலையில் மந்திரங்களுக்குரிய 48 அதிதேவதைகளும் உற்சவர் விக்கிரகத்தில் 154 மந்திரங்களும் பொறிக்கப்பட்டுள்ளன. தலையில் அக்னி கிரீடத்துடன் பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் நிலையில் காட்சி தருகிறார் சக்கரத்தாழ்வார். ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரின் பின்புறம் அமைந்துள்ள ஸ்ரீ நரசிம்மரின் 4 கைகளிலும் 4 சக்கரங்கள் உள்ளன. அவருடைய கையில் சங்கு எதுவும் கிடையாது. இதுதான் திருமோகூர் சக்கரத்தாழ்வாரின் உற்சவர் திருவிக்கிரகம் ஆகும். தொடர்ந்து 11 சனிக்கிழமைகளில் திருமோகூர் திருத்தலத்துக்கு வந்து ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை தரிசித்து நெய் தீபமேற்றி மனமுருகி பிரார்த்தித்தால் திருமண தடை நீங்கும், நினைத்த காரியம் நிறைவேறும், வீடு மனை வாங்குகிற யோகம் கிட்டும், எதிரிகள் தொல்லை ஒழியும், தம்பதியர் ஒற்றுமை மேலோங்கும், பதவி உயர்வு கைகூடும். ஆனி சித்திரை நட்சத்திர நாளில் ஸ்ரீ சுதர்சன ஜெயந்தி அன்று இங்கு பிரம்மாண்டமாக நடைபெறும் ஸ்ரீ சுதர்சன ஹோமத்தில் கலந்து கொண்டால் சகல யோகங்களும் கைகூடும். இவை அனைத்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஆண்டாண்டு காலமாக தங்கள் பிரார்த்தனையின் மூலமாக கண்கூடாக கண்டு வரும் உண்மை ஆகும். ராகுகேது தோஷ நிவர்த்திக்கு பிரகாரத்திலுள்ள விநாயகர் சன்னதியில் ராகு காலத்தில் பக்தர்கள் தீபமேற்றி வழிபடுகிறார்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் திருமோகூர் அருள்மிகு ஸ்ரீ காளமேக பெருமாள் குடிகொண்டுள்ள கேதகி விமானத்தின் பின்புற தோற்றம் ஆகும்.
ஆன்மீக அன்பர்களே, அடுத்து நாம் தரிசிக்க இருப்பது ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பூமாதேவியின் அம்சமாக மனித குலத்தில் அவதரித்து விஷ்ணு சித்தர் என்னும் பெரியாழ்வாரால் எடுத்து வளர்க்கப்பட்டு தன்னையும் அந்த ஆயர்பாடியில் உள்ள ஆயர்குல பெண்ணாகவே நினைத்து திருப்பாவை மற்றும் நாச்சியார் திருமொழி என்னும் அற்புத பாசுரங்களை தமிழ் கூறும் நல்லுலகிற்கு தந்து இறுதியில் ஸ்ரீரங்கத்தில் உள்ள அந்த அரங்கநாத பெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட ஆண்டாள் நாச்சியார் சன்னதி ஆகும். மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரெம்பாவாய். இதுதான் சொர்க்க வாசல் என்னும் வைகுண்ட வாசல். மகாவிஷ்ணு குடியிருக்கும் ஸ்ரீ வைகுண்டத்திலே அவரது பாத கமலத்துக்கு கீழே ஓடும் புனித விரஜா நதியில் ஒரு பக்தன் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி திருநாளிலே புனித நீராடி அவனுடைய ஜீவாத்மா அந்த பரந்தாமனின் பரமாத்மாவோடு ஐக்கியமாவதை காட்டிலும் அந்த பக்தனுக்கு வேறு பேறு இருக்க முடியுமா என்ன? அன்பு மக்களே, இங்கிருந்து கோவிலோட முக்கிய இடங்களை பார்க்கலாம். மொத கோவில் ராஜகோபுரம், அடுத்து ஸ்ரீ காளமேக பெருமாள் குடிகொண்டிருக்கும் கருவறையின் கேதகி விமானம், அதுக்கப்புறமா ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் சன்னதி, இறுதியாக பரமபத வாசல் என்னும் வைகுண்ட வாசல். வைகுண்ட ஏகாதசி நன்னாளில் ஸ்ரீ காளமேக பெருமாள் இந்த பரமபத வாசல் வழியாக முன்னே செல்ல அவரது பக்தர்கள் தங்களுக்கு மோட்சமும் வைகுண்டத்தில் இடமும் வேண்டும் என்று அந்த மாயவனின் பாதம் பற்றி அவர் பின்னே செல்வார்கள். பக்தர்களே, இதுதான் ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் சன்னதி. சன்னதி மூடியிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது. அந்த காலத்தில் சாமியோட அபிஷேகத்துக்கும் மற்ற பூஜை புனஸ்காரங்களுக்கும் இந்த கிணத்துல இருந்து தான் தண்ணி எடுத்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். 1755ஆம் ஆண்டில் கர்நாடக போர் நடைபெற்ற காலத்தில் ஆங்கிலேயர் படையெடுப்பின் போது ஆங்கிலேய படைத்தளபதி கர்னல் ஹீரான் என்பவன் இக்கோவிலில் உள்ள இறைவன் திருமேனி, பொன் மற்றும் பொருட்களை கொள்ளையடித்தான். கொள்ளையடித்த பொருட்களுடன் அவன் திருச்சி நோக்கி சென்று கொண்டிருந்த போது அவனுடன் கள்ளர் மரபினர் போர் புரிந்து ஆங்கிலேய படையை வென்று இறைவனின் திருமேனி உள்ளிட்ட எல்லா பொருட்களையும் மீட்டு வந்தனர். இதனை நினைவு கூறும் விதமாக இத்தலத்தில் இறைவன் இன்றளவும் கள்ளர் திருக்கோலத்தில் பவனி வருகின்றார். மேலும் இதற்காக கோவிலின் தேர் இழுக்கும் உரிமை திருமோகூர், பூலாம்பட்டி, கொடிக்குளம், சிட்டம்பட்டி, வவ்வால் தோட்டம் மற்றும் ஆலிலாங்கரை ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த கள்ளர் மரபினருக்கு வழங்கப்பட்டுள்ளது.
காளமேகப்பெருமாள் சன்னதியிலிருந்து வெளியே வந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வாயுவின் மைந்தனும் என்றென்றும் வாழும் சிரஞ்சீவியுமான அருள்மிகு ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. பகைவர்களை வெல்லக்கூடிய மன வலிமையையும் உடல் பலத்தையும் தருமாறு நாம் ஸ்ரீ ஆஞ்சநேயரிடம் வேண்டிக் கொள்வோம். ஸ்ரீ ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ அனுமன் பிரசோதயாத். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த பார்த்தீங்கன்னா பெரிய மதில் சுவர்களுடனும் தென்னை மரங்களுடனும் பார்ப்பதற்கே மிகவும் ரம்மியமாக இருக்கிறது. ஆன்மீக அன்பர்களே, இந்த கோவிலில் இப்போ இருக்கிற சக்கரத்தாழ்வார் மூலவர் கல்விக்கிரகத்துக்கு முன்னாடி பழங்காலத்தில் பூஜைக்கு பயன்படுத்தின சக்கரத்தாழ்வாரோட மூலவர் விக்கிரகம் ஒரு இடத்துல இருக்கு. அதை நாம் இப்போ போய் பார்ப்போம் வாங்க.
ஓம் நமோ நாராயணாய. நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்து பரமனருள் தரும் சாதனம் நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். உடலினை வருத்தி மூச்சினை அடக்கும் தவத்தால் பயனில்லை. உயிர்களை வதைத்து ஹோமங்கள் வளர்க்கும் யாகங்கள் தேவையில்லை. மாதவா மதுசூதனா என்ற மனதில் துயரமில்லை. நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். ஆதியும் அந்தமும் நாராயணனே, அன்னையும் தந்தையும் நாராயணனே, பக்தியும் முக்தியும் நாராயணனே, பகலும் இரவும் நாராயணனே. பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்து பரமனருள் தரும் சாதனம் நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். நாராயணா ஹரி நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா, நாராயணா ஹரி நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா, நாராயணா ஹரி நாராயணா, நாராயணா லட்சுமி நாராயணா, நாராயணா ஹரி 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 நாராயணா.
ஆன்மீக அன்பர்களே, இதுதான் பல ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த சக்கரத்தாழ்வார் மூலவர் சிலையாகும். பல்வேறு மந்திரங்களுக்குரிய அதிதேவதைகள் இந்த சிலையில் பொறிக்கப்பட்டு சக்கரத்தாழ்வார் எவ்வளவு கம்பீரமாகவும் அழகாகவும் காட்சியளிக்கிறார் என்பதை பாருங்கள் மக்களே. திருமாலின் ஆயுதங்களுள் ஒன்றான சுதர்சன சக்கரமே ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் ஆவார். ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரின் பின்புறத்தில் நரசிம்ம சுவாமியின் உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் காயத்ரி மந்திரம். ஓம் சுதர்சனாய வித்மஹே ஜ்வாலா சக்ராய தீமஹி தன்னோ சக்கர பிரசோதயாத். ஸ்ரீ நரசிம்மர் காயத்ரி மந்திரம். ஓம் வஜ்ரநாகாய வித்மஹே தீஷ்ணதம்ஷ்ட்ராய தீமஹி தன்னோ நாரசிம்ம பிரசோதயாத். இத்திருக்கோவிலில் நடைபெறும் மோட்ச தீப வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பித்ருக்களுக்கு திதி தர்ப்பணம் செய்பவர்கள், செய்ய மறந்தவர்கள் காளமேக பெருமாளை வேண்டி அரிசி மாவில் செய்த தீபத்தில் நெய்விட்டு தீபமேற்றி வழிபடுகின்றனர். இதை மோட்ச தீபம் என்பர். 3, 5, 9 என்ற எண்ணிக்கையில் இந்த தீபம் ஏற்றலாம். சுவாமி சன்னதியில் தரும் தீர்த்தத்தை பெற்றுச் சென்று உயிர் பிரியும் நிலையில் இருப்பவர்களுக்கு புகட்டுகிறார்கள். இதனால் அவர்கள் அமைதியான மரணத்தை சந்திப்பர் என்பதுடன் மோட்சமும் பெறுவர் என்பது நம்பிக்கை. இதனால் ஸ்ரீ காளமேக பெருமாள் மோட்சம் அருளும் பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். மோட்சத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போதே இத்திருக்கோவில் சொர்க்கவாசலின் மற்றொரு புறம் நாம் வந்துவிட்டோம். வைகுண்ட ஏகாதசி அன்று ஸ்ரீ காளமேக பெருமாளும் ஆண்டாள் நாச்சியாரும் இந்த சொர்க்கவாசல் வழியாக வந்து இதன் எதிரே உள்ள இந்த மண்டபத்தில் அமர்ந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அருளாசி வழங்குவர். இங்கு மற்றொரு சன்னதியில் பிரார்த்தனை சயன பெருமாள் அருள் பாலிக்கிறார். தேவர்கள் அசுரர்களால் தங்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தினை கூறி முறையிட பாற்கடலுக்கு வந்தனர். ஆனால் ஹரியோ அரிதுயிலில் இருந்தார். பார்ப்பதற்கோ உறக்கம். ஆனால் உள்ளூர அனைத்தையும் அறியும் யோக நிலை. தேவர்கள் அவன் பராக்கிரமங்களில் ஒன்றாக இதை அறியவில்லை போலும். பெருமாளின் நித்திரைக்கு பங்கம் விளைவிக்க கூடாது என்று தங்களது வேண்டுதலை பூதேவி ஸ்ரீதேவி தாயாரிடம் முறையிட்டுச் சென்றனர். தேவியர் இருவரும் பெருமாளை எழுப்பவில்லை. காரணம், அவர்களின் ஆத்மனாக செயல்படுபவன் அவன்தானே. அதனால் கண்களை மூடி தம்முள் இருக்கும் அந்த பரம்பொருளிடம் பூதேவி ஸ்ரீதேவி இருவரும் விண்ணப்பம் செய்தனர். அடுத்த கணம் பெருமாள் கண் திறந்து அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றினாராம். இவ்வாறு அரிதுயில் கொண்ட பெருமாள் பக்தர்களின் பிரார்த்தனையை உடனே நிறைவேற்றி தருவதால் இவருக்கு பிரார்த்தனை சயன பெருமாள் என்ற திருநாமம் ஏற்பட்டது. இந்த சன்னதிக்கு கீழே திருப்பாற்கடல் தீர்த்தம் இருப்பதாக ஐதீகம். இக்கோவிலில் பெரிய மருது, சின்ன மருது ஆகியோரின் ஆளுயர கல்தூண் உருவங்கள் காணப்படுகின்றன. நம்மாழ்வார் தம்முடைய திருவாய்மொழி பாசுரத்துல இந்த கோவிலை பத்தி பாடுறப்ப குறிப்பிடப்பட்டுள்ள தாமரை தடாகம் கோவிலோட பின்புறத்துல தான் இருக்கு. நாம இப்ப போய் அதை பார்ப்போம் வாங்க.
இந்த திருக்குளத்தில் திருமாலின் முதல் அவதாரமான மத்ஸ்ய அவதாரத்தின் அம்சமான மீன்கள் நிறைய காணப்படுகின்றன. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளத்தை பார்க்குறப்ப எனக்கு இந்த பாட்டு தான் ஞாபகத்துக்கு வருது. மாயா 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 எல்லாம் மாயா, சாயா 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 எல்லாம் சாயா, பட்டும் பாடாமலே தொட்டும் தோடாமலே, தாமரை இலை தண்ணீர் போல் நீ ஒட்டி ஒட்டாமலிரு, தாமரை இலை தண்ணீர் போல் நீ ஒட்டி ஒட்டாமலிரு, வாசனை இருக்கும் வரையினில் சிரிக்கும் பூக்களின் கதைதான் பூமியில் நமக்கும், உலகினில் எதுவும் நிரந்தரமில்லை, உறங்கிடும் வரையில் சுதந்திரமில்லை, அவனவன் சொல்வான் ஆயிரம் சேதி, அளப்பவன் பேர்தான் அரசியல்வாதி, அதற்கென்ன செய்ய அது அந்த பதவியின் வியாதி, உனது கை கால்களே உதவும் நண்பர்களே, தாமரை இலை தண்ணீர் போல் நீ ஒட்டி ஒட்டாமலிரு, தாமரை இலை தண்ணீர் போல் நீ ஒட்டி ஒட்டாமலிரு. இங்க இருந்து பார்த்தோம்னா யானை மலை தெரியுதுங்க. அந்த மலைக்கு பின்னாடி புகழ்பெற்ற ஸ்ரீ யோக நரசிம்மர் திருக்கோவில் இருக்கு. ஃபியூச்சர்ல அந்த கோவிலுக்கு போய் அதை ஒரு தனி வீடியோவா போடுறேன். நண்பர்களே, இதுதான் திருமோகூர் அருள்மிகு ஸ்ரீ காளமேக பெருமாள் திருக்கோவிலோட பேக் சைடு வியூ. அன்பு மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. அப்படியே மறக்காம என்னுடைய யூடியூப் சேனல் ஆகிய வாமனனின் கால்போன போக்கிலேவிற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் வாமனன். நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். இத்திருக்கோவிலுக்கு வருவதற்கு மதுரையில் உள்ள பெரியார் மற்றும் மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலிருந்து பஸ் வசதி உள்ளது.